பாம்பன் பாலம் எப்போ திறப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு ஆவலாக இருக்குது. ஏன்னா வந்து இந்திய நாடே எதிர்பார்த்துட்ருக்க ஒரு விஷயம், பாலம் எப்போ திறப்பாங்க, எப்போ பாலத்தில் ரயில் போகும் அப்படிங்கிறதான். ரொம்ப சீக்கிரம் ரயில் போயிடும், அக்டோபர் 1ஆம் தேதி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஏன் லேட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன தான் வந்து ஒரு வேலையை செய்யும் போதும் ஒரு சில விஷயங்கள்லாம் நமக்கு லேட் ஆகும். அதனால் வந்து நான் இப்போ பண்ணிட்டேன், அதனால் நீ போய் பண்ணி ஆகணும் அப்படின்லாம் நம்ம என்றைக்குமே வந்து யாரையுமே, அதாவது நம்ம நாட்டில் ஒரு விஷயம் கட்டாயம் பண்ணும்போது அதை வந்து உதாசீனப்படுத்த மாதிரி பேசாதீங்க. ஏன்னா ஒரு சில பேர் பேசுனாங்க, அதுக்காண்டி தான் நான் வந்து இந்த பாயிண்ட்டை நான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறேன். ஸோ நான் ஒரு வீடியோவிலையும் பார்த்தேன், அது மட்டும் இல்லாமல் வந்து என் காதுபடியும் கேட்டேன், ட்ரெயின் ஓடும்போது தான் தெரியும் அப்படி இப்படின்னு. ஸோ தவறான கமெண்ட்ஸ், தவறான அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் யாராக இருந்தாலும் பேசாதீங்க. தயவு செஞ்சு நம்ம நாட்டில் ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா அதை வந்து நீங்கள் போற்றாற்றியும் பரவாயில்ல, தூற்றாம இருங்க. நம்ம புதிய பாலத்தில் வந்து எலக்ட்ரிஃபைட் பண்ணியிருக்காங்க. இந்த எலக்ட்ரிஃபைட் ஆனது ராமேஸ்வரம் வரைக்கும் நடைபெறல, பாலத்தில் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. ஸோ பாலத்தில் பண்ணதுக்கான காரணம் நான் ஆல்ரெடி நிறைய தடவை சொல்லிட்டேன். ஏன்னா ரயில் போகும்போது பாலத்தில் வந்து எலக்ட்ரிஃபைட் பண்ண முடியாது, அதனால் இப்போயே வந்து எலக்ட்ரிஃபைட்டை பண்ணி முடிச்சிருவாங்க. அடுத்து நம்ம பார்த்தோம்னா, நான் ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சிருப்பேன் நிறைய வீடியோவில், நம்ம பாலத்தில் அந்த 4 பில்லர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 4 பில்லர்ஸ்லேயும் வந்து மேலே வந்து இடிதாங்கி ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. நான் இப்போ காட்டுறேன் பார்த்தீங்களா, அங்கேயும் இருக்குது, அந்த சைட்லேயும் இருக்குது. அந்த சைடில் இருக்கிறது உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. அதே மாதிரி ஆப்போசைட்டில் உள்ள அந்த தூண்லேயுமே வந்து இடிதாங்கி இருக்குது. ஏன்னா வந்து இது கடலில் ரொம்ப உயரமாக அமைச்சிருக்கனால இடி வந்து தாக்குறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காண்டி இடிதாங்கி அமைச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்த்தோம்னா, நம்ம பாம்பன் பாலம் வந்து இந்திய தேசிய கொடியை பிரதிபலிக்கும் விதமாக வந்து இரவு நேரங்களில் மின்னப்போது அந்த மாதிரி தான் அந்த சென்டர் பகுதியில் உள்ள கைப்பிடி மட்டும் அமைச்சிருக்காங்க. இது இரவு நேரங்களில் நம்ம இந்திய தேசிய கொடி மாதிரி இருக்கும். இதில் ஒரு கான்செப்ட், ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்னென்னா, இங்கே இந்திய தேசிய கொடி மாதிரி பண்ணியிருக்காங்க. கப்பல் வரும்போது அந்த பாலம் திறந்து மூடும். இந்த இடத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது, இந்தியாவோட ஈஸ்ட் கேட். அந்த ஈஸ்ட் கேட்டுன்னு எதை சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து விவேகானந்தர் நினைவு மண்டபம் வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அந்த இடத்துல தான் வந்து இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள நாட்டிலேருந்து கப்பல்கள் நம்ம கல்கத்தா அல்லது நாகப்பட்டினம், காரைக்கால் அந்த சைடில் உள்ள துறைமுகங்களுக்கு வரும்போது, அதாவது வங்காள விரிகுடா கடல் பகுதியில் உள்ள துறைமுகத்துக்கு வரும்போது அளவில், அதாவது பாம்பன் பாலத்தை கடந்து செல்லக்கூடிய கப்பல்லாம் இந்த வழியில் போயிடும். பழைய பாலத்துக்கும் புதிய பாலத்துக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. பழைய பாலம் வந்து கத்திரிக்கோல் வடிவில் வந்து திறந்து மூடும். புதிய பாலம் வந்து பஸ் பாலத்துக்கு இணையாக வந்து தூக்க முடியும். அதனால் அளவில் உயரமான கப்பல்களும் இனிமேல் வந்து பாம்பன் பாலத்தை கடந்து செல்ல முடியும். ஸோ ஈஸ்ட் கேட்டுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை நான் காட்டுறேன். இந்த தீவு தெரியுது பார்த்தீங்களா, இந்த தீவுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து இந்திய பெருங்கடல். இந்த தீவுக்கு முன்னாடியே நடுவில் ஒரு தீவு மாதிரி தெரியும். அந்த இடத்துல ஒரு வாய்க்கால் மாதிரி போகும். அங்கே அதை தான் இந்தியாவோட ஈஸ்ட் கேட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கேருந்து கப்பல்கள் வரும்போது நம்ம இந்த பாலத்தை இப்போ கடந்து போகும். இப்போ நம்ம கட்டியிருக்க பாலம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கேட்டு மாதிரி தான் செயல்பட போகுது. அதாவது கப்பல் வரும்போது இந்த லிஃப்ட்டு மேலே போகும்போது கேட்டு திறந்து, அது இந்தியாவோட கிழக்கு பகுதியில் வந்து உள்ள கேட்டு வந்து திறக்கும்போது இந்தியாவோட மற்ற பகுதிகளுக்கும் இந்த கப்பல் போக்குவரத்துனா நடைபெற இருக்குது. அந்த மாதிரி வந்து கட்டியிருக்காங்க. இது ஒரு சிறப்பான ஒரு விஷயம்.
அடுத்து நம்ம பார்த்தோம்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த டெம்பரவரி தூண்கள் வந்து இன்னும் வந்து அகற்றப்படலை. அது வந்து லிஃப்ட் செக்கிங் முடிச்சோன்னே தான் அகற்றுவாங்க. லிஃப்ட் செக்கிங் எப்போன்னு எல்லாரும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த வாரத்தில் லிஃப்ட் செக்கிங் நடக்கிறதுக்கான அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஸோ ட்ரெயின் எப்போ ஓடும் அப்படின்னு அக்டோபர் 2ங்கிறாங்க, அக்டோபர் 15ங்கிறாங்க. ஸோ தேதிங்கிறது கன்ஃபார்ம் கிடையாது. லிஃப்ட் செக்கிங் முடித்ததுக்கப்புறம் தான் தேதி வந்து அறிவிக்கப்படும். ஸோ அப்படியே பார்த்தாலுமே வந்து இப்போ வந்து அந்த அந்த என்னது கூட்ஸ் ட்ரெயின் வச்சு தான் அந்த சோதனை வந்து பண்ணியிருக்காங்க. கூட்ஸ் ட்ரெயினை வச்சு சோதனை பண்ணோன்னா உடனே வந்து ட்ரெயின்லாம் வந்து ஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. இன்னும் பல கட்ட சோதனைகள் இருக்குது. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு ரயில்களில் 1000த்துக்கும் அதிகமான பயணிகள் பயணம் செய்யும்போது கடல் மேலே அமையப்பெற்ற பாலம் வந்து அந்த 1000 பயணிகளுக்கும் ஏதாவது ஆச்சுன்னா நம்ம ரயில்வே நிர்வாகம் தான் பொறுப்பேற்கும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா பலதரப்பட்ட பாதுகாப்பு ஒத்திகைகள்லாம் நடத்தப்பட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பயணிகள் போக்குவரத்துக்கு திறந்து விடுவாங்க. இங்கே உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. அதாவது ரீசெண்டாக பாலத்தில் வந்து வேலைகள் நடக்கும்போது அந்த வேலைகள் முடிஞ்சோடனே அந்த வெறும் பெட்டிகளை விட்டு பல முறை சோதனை செஞ்சு பார்ப்பாங்க பல கட்டங்களாக. அது சக்ஸஸ் ஆனோன்னே தான் வந்து மறுபடியும் வந்து அந்த ரயில் போக்குவரத்து அனுமதி தருவாங்க. அதே மாதிரி தான் அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம செங்கோட்டை புனலூர் வழித்தடத்தில் வந்து பெட்டிகளை அதிகப்படுத்தணும்னு சொல்லும்போது RTO சோதனை நடத்துனாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா அந்த கம்பார்ட்மெண்ட்டில் வந்து மனிதர்களுக்கு பதிலாக மணல் மூடை வச்சாங்க. அப்போ 22 பெட்டிகள் வந்து மணல் மூடை வைக்கும்போது அது வந்து நம்மளோட சரக்கு ரயிலை விட அதிகமான எடையை போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் அதை கால்குலேஷன் பண்ணலை. ஸோ அந்த மாதிரி ஒரு சோதனையும் நடைபெறலாம். 22 பெட்டிகளை வச்சு அதுக்கு பதிலாக மணல், மனிதர்களுக்கு பதிலாக மணல் மூடை வச்சும் சோதனைகள் நடைபெறலாம். ஏன்னா பலதரப்பட்ட பாதுகாப்பு சோதனைகள்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த கடல் பாலம் வந்து திறக்கப்படும். ஆனால் யாருமே கவலைப்பட தேவையில்ல. திட்டமிட்ட மாதிரி அக்டோபரை திறந்துருவாங்க. தேதி மட்டும் சஸ்பென்ஸாக இருக்குது. நம்ம பிரதமர் வந்து காணொலி காட்சியாலாம் திறந்து வைக்க மாட்டார். நம்ம பிரதமர் வந்து நேரடியாக வந்து இங்கே வந்து நம்ம நாட்டுக்கு இந்த பாலத்தை வந்து அர்ப்பணிப்பார். அதை வந்து நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இது வந்து 21ஆம் நூற்றாண்டு ஒரு பொறியியல் அதிசயம் அப்படி தான் நம்ம சொல்லணும். ஏன்னா வந்து அந்தளவு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பாலத்தை நம்ம கட்டி முடிச்சிருக்கோம். இந்தியாவிலே கிடையாது, ஆசியா கண்டத்திலே 48 நாடுகளில் இந்தியாவில் மட்டும்தான் முதல் செங்குத்து தூக்கு பாலமானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. வேறு எங்கேயுமே கிடையாது. நீங்கள் எங்கேனாலும் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. இந்த பாலம் கட்டும்போது இங்கே இருந்த மிகப்பெரிய இன்னொரு சவாலான விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள காலநிலை மாற்றம் தான். இந்த கடல் வந்து இப்போ அமைதியாக இருக்குது. நம்மளோட வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இப்போ வந்து என்னமோ தர மாதிரி இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். சில நேரம் வந்து தண்ணி வந்து பெருக்காக ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி தான் இது வந்து இந்த ஒரு இடத்துலையும் வந்து நம்ம வந்து இந்திய பொறியாளர்கள் வந்து ரொம்ப பயங்கரமாக இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம மண்டபம் சைடு அந்த பில்லர் இருக்குது பார்த்தீங்களா, அதான் வந்து பில்லர் நம்பர் 77. இங்கிட்டு உள்ளது வந்து பில்லர் நம்பர் 78. ஸோ மற்ற எல்லா பில்லர்லேயும் வந்து மூணு மூணு, அதாவது பைல் கேப், அதாவது மூணு பில்லர் இருக்கா, அதாவது மூணு பில்லர் இருக்குது, அதுக்கு மேலே உள்ளது பைல் கேப்புன்னு சொல்லுவாங்க.
ஸோ மற்ற இதுக்கும் சென்டரில் உள்ளதுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, சென்டரில் உள்ளதெல்லாம் மொத்தம் வந்து 15 தூண்கள் இருக்கும். அதான் மண்டபம் சைடு 15, இந்த சைடு 15, மொத்தமாக வந்து அந்த இடத்துல மட்டும் 30 பில்லர்கள் வரும். கிட்டத்தட்ட வந்து 99 பில்லர்கள் வந்து கடல் மேல் அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இங்கிட்டு நம்ம பார்த்தோம்னா, இந்த சைடு பார்த்தோம்னா, இந்த சைடு வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் போல்ஸ் வந்து சேனல் போட்டிருப்பாங்க. நான் ஆல்ரெடி உள்ள வீடியோலேயே சொல்லியிருந்தேன். இந்த சேனல் வந்து எதுக்காண்டி போட்டிருக்காங்கன்னா, இந்த கர்வ் வர்றனால தான். அந்த கர்வுனா வளைவு வர்றனால அந்த சேனல் போட்டிருக்காங்க. இந்த சேனல் நம்ம கீழே இருந்து பார்த்தோம்னா நேராக இருக்காது. அந்த எலக்ட்ரிக்கல் போல்ஸ்லேருந்து கொஞ்சம் வந்து வெளியில் தான் இழுத்துருப்பாங்க. அதனால என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் வந்து நம்மளோட இந்த ஒயர் வந்து அந்த OHE wire வந்து தண்டவாளங்களுக்கு மேலே வந்து கரெக்டாக வரும். கொஞ்சம் நெருக்கி அதுக்காண்டி ஊண்டியிருந்தா வேணா தண்டவாளத்தில் வந்து அதாவது ஆப்செட்டாக வந்திருக்கும். அதனால தான் அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இங்கே வந்து ரிமைனிங் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேர்டர் இருக்குது பார்த்தீங்களா. இந்த கேர்டர் வந்து நம்மளோட பாலத்தில், அதாவது அந்த பாலத்தில் மட்டும் 2 வழித்தடமாக அமைச்சிருப்பாங்க. மித்த எல்லா இடத்துலையுமே 2 வழித்தடம் இருக்காது. சென்ட்ரல் பிரிட்ஜில் மட்டும் 2 வழித்தடம் இருக்கும். அதிலிருந்து இங்கிட்டு உள்ள அந்த பைல் கேப்புக்கும் அங்கிட்டு உள்ள பைல் கேப்புக்கும் ஒவ்வொரு கேர்டர் வச்சுருவாங்க. ஃப்யூச்சரில் வந்து டபுளிங் பண்ணும்போது இவங்க வந்து அந்த கேர்டர் வச்சு தண்டவாளங்கள் மட்டும் அமைச்சா போதும். அதாவது சென்ட்ரல் பிரிட்ஜில் வந்து ஆல்ரெடி வந்து தண்டவாளங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அடுத்து பார்த்தோம்னா இந்த குறுகிய தண்டவாளம் உள்ளே போட்டிருக்காங்கல்ல, அது எதுக்குன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதான் வந்து கார்டு ரயில். இந்த கார்டு ரயில் எதுக்காண்டி பயன்படும் பார்த்தீங்கன்னா வந்து ரயில்களை வந்து தடம் பெறலாமல் பாதுகாக்க பயன்படும். இது வந்து பாலத்தில், அதே மாதிரி டேர்னிங்ஸில், மலைப்பகுதிகளில் இந்த மாதிரி அமைச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கங்க. நம்ம முன்னையே இருந்துச்சு பழைய பாலத்துலேயும், அப்போ யாரும் வந்து அதை பெருசாக வந்து தெரிஞ்சுக்கல. இப்போ வந்து தெரிஞ்சுக்கங்க. அதான் நம்ம பக்கத்தில் ஒரு விஷயம் இருக்கும்போது அதோட அருமை நமக்கு தெரியாது. புதுசாக கட்டமைப்பு பண்ணும்போது நம்ம இப்போ ஒன்றா கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி வந்து நம்மளோட பாலத்துக்கு கீழே அந்த போட்டிருக்காங்களா அதையும் காமிச்சிடுறேன். காமிச்சதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் ஒர்க் எங்கே வர நடந்திருக்கு அப்படின்னு காட்டுறேன். அதாவது பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி ஒரு ரயில்வே கேட் இருக்குது, அது வரையும் தான் எலக்ட்ரிக்கல் ஒர்க் நடந்திருக்கும். ஸோ இந்த ஒரு எலக்ட்ரிக்கல் போல் இருக்கா, அதுக்கு அங்கிட்டு 2 போல் தெரியுதா, அது வரை தான் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு. அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க் எதுவுமே ஸ்டார்ட் ஆகலை. இந்த இதில் வந்து ஆன்டி தெஃப்ட்டுக்கான வழங்கப்படுற மின்சாரம் வந்து இது பக்கத்துலேயே வந்து ஒரு சப்ஸ்டேஷன் இருக்கும். 11 கிலோ வோல்ட் மின்சாரம் உள்ள சப்ஸ்டேஷன். அதிலேருந்து ஒரு 1000 வோல்ட்ஸ் வந்து இதில் பாய்ச்சுவாங்க. ஓகே மக்களே, இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.